அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள் அருமையான பிரதோஷ தினம். புதன்கிழமை வரக்கூடிய மிக அருமையான ஒரு பிரதோஷ தினம். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினம். ஸோ புதன்கிழமை பெருமாள், பிரதோஷம் சிவபெருமான் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருகிறது. மாலை நாலு எட்டு ஆறு எம்பெருமான் சொக்கநாதருக்கு பிரதோஷம் நடைபெறும். ஸோ இந்த பிரதோஷத்தில் போய் கலந்துங்க. புதன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், புதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், புதன் திசை நடப்பவர்கள், புதன் அவயோகியாக வருபவர்கள், புதன் வைநாசிகமாக வரக்கூடியவர்கள், புதன் முடக்காக வரக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பிரதோஷ தினத்தில் போய் எம்பெருமானுக்கு மனம் குளிர அபிஷேகம் செய்துவிட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு புதனும் நன்மையை செய்வார், எம்பெருமானும் நன்மையை செய்வார். சிவபெருமானுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. அதில் வந்து அப்படி சொல்றதே முதல்ல தப்பு. ஏன்னா அவருக்கு எதுவும் தேவைப்படாது. நான் தான் போய் அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணியாவது அவரை வந்து ஒரு வரம் வாங்கிட்டு வாங்க. போய் அவர் நல்லா இருக்கியான்னு விசாரிங்க. உங்கள் பிரச்சனையை மட்டுமே சொல்லாதீங்க. அவர்கிட்ட போய் போய் ஏப்பா நல்லா இருக்கியா, உனக்கு வேலை வேலைக்கு நைவேத்தியம்லாம் நடக்குதா, சாப்பிட்டியா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, என்னை நீ நல்லா வச்சிருக்க, இன்னும் கொஞ்சம் இதில் இந்த ஸ்ட்ரகிள்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்லா வச்சிருப்பா, உன்னை விட்டா வேறு யாருப்பா என்னை காப்பாற்ற போறா அப்படின்னு போய் வணங்கிட்டு வாங்க. அதான் இறைவன்ட்ட நம்ம கேட்க வேண்டியது. வேண்டுதல் வேண்டாமை இளன் வேண்டும். அதனால் இறைவன்ட்ட போய் மனமாற வேண்டிட்டு வாங்க. மலர்கள் வாங்கி கொண்டு போய் வழிபடுங்கள். அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டு போய் வழிபடுங்க. நம்ம எதுக்கு வாங்கிட்டு போகணும், அதான் அவங்களாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல அப்படிலாம் நினைக்காதீங்க. அவர் என்ன நினைப்பாரு, நம்ம எதுக்கு வரம் கொடுக்கணும், ஆ கோயிலுக்குள்ளே வரும்போதே நூறு கணக்கு பார்க்குறானே, இவனுக்கு எதுக்கு பார்க்கணும் அப்படிம்பார். முதல்ல கோயிலுக்கு போனால் வெறுங்கையோட போகவே போகாதீங்க. அது கோயிலுக்கே போகாதீங்க. எதுவுமே இல்லாமல் கோயிலுக்குள்ளே போகிறதுங்கிறது வேற. என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ராஜமரியாதையோட கூப்பிடுவார் அவரு. ஆனால் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் சும்மா வெறுங்கையோட கோயிலுக்கு போகிறதுக்கு போகாமே இருந்துங்க. போகும்போது ஒரு மலர்கள், பூ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் இறைவனை மகிழ்வித்து நீங்களும் மகிழுங்கள். வாங்கள். திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை மூணு மணி மூணு நிமிடம் வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. அதிகாலை ரெண்டு ஐம்பது வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். இரவு எட்டு ஐந்து வரைக்கும் சித்தி naamayogam இருக்கிறது. ஸோ இந்த சித்தி நாமயோகத்தில் பிரதோஷம் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம் naamayogam. அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணு வரைக்கும் கௌலவம் சனி பகவான். அதன் பின்பு மாலை மூன்று மணி மூணு நிமிடம் வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களுடைய பிறந்த தினம். சந்திரனும் குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறார்கள் மிதுனத்துல. புதன் மட்டும் கடகத்துல. சூரியன் கேது ரெண்டு பேருமே சிம்மத்துல. செவ்வாய் கன்னியில, ராகு கும்பத்தில், மீனத்தில் உத்தரட்டாதியில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது. எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.